Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மாசி மாதம் வரக்கூடிய பண்டிகைகளில் ரொம்பவே முக்கியமானது மகா சிவராத்திரி. மாதந்தோறுமே நமக்கு சிவராத்திரி வருகிறது. ஒவ்வொரு தேய்பிறையிலையும் வரக்கூடிய சதுர்தசி திதி நாள் தான் மாத சிவராத்திரியாக நம்ம கொண்டாடுறோம். ஒவ்வொரு மாதமுமே சிவராத்திரி நாளில் நாம் கண் விழித்திருந்து சிவபெருமானை வழிபடணும் அப்படிங்கிறது தான் ஞான நூல்கள் எல்லாமே நமக்கு சொல்லக்கூடிய ரகசியம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் நம்மால் அதை கடைப்பிடிக்க முடியாது. ஆனால் சிவனடியார்கள் எல்லாரும் எல்லா சதுர்தசியிலையும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவாங்க. ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி தான் சிவராத்திரிகளுக்கெல்லாம் தலைவன் என்பதை போல மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. நீங்கள் ஆண்டு முழுவதும் வரக்கூடிய எந்த சதுர்தசி சிவராத்திரியிலையும் வழிபடலைனாலும் இந்த மகா சிவராத்திரி நாளில் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆண்டு முழுவதும் சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவ பூஜை செய்த பலன் என்னவோ அது உங்களுக்கு கிடைத்துவிடும் அப்படிங்கிறது தான் இதன் உண்டான ரகசியம். குறிப்பாக இந்த ஆண்டு சிவராத்திரி வரக்கூடிய நாள் ரொம்பவே முக்கியமான ஒரு நாளாக இருக்குது. இந்த ஆண்டு கும்பமேளா நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆண்டு. அதுவும் 144 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மகா கும்பமேளா நடைபெறக்கூடிய நாள் சிவராத்திரி அன்றைக்கு தான் அது கடைசி நாளாக கொண்டாடப்படுகிறது. கும்பத்தில் சூரியனும் ரிஷபத்தில் குருவும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த கும்பமேளாக்கள் எல்லாம் நடக்கும். குறிப்பாக இந்த ஆண்டு பெரும்பாலான கிரகங்கள் நேர்கோட்டில் இருக்கக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்கு. அதனால தான் இதே போன்ற அமைப்பு 144 ஆண்டுகளுக்கு முன்பாக அமைஞ்சது. அதன் பிறகு இப்பொழுது தான் நடக்குது. அதனால இது மகா கும்பமேளா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த மகா கும்பமேளாவை ஒட்டி வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளும் ரொம்பவே முக்கியமானதாக தான் நாம் கருத முடியும். இந்த மகா சிவராத்திரி நாளில் நாம் எல்லாருமே சிவபூஜை செய்யணும். நாம் எல்லாரும் கட்டாயம் சிவபெருமானை வழிபடணும். இரவு விழித்திருந்து நாம் சுவாமியை தரிசனம் பண்ணணும். 4 கால பூஜைகள் நடைபெறும். அதில் எல்லாருமே கலந்துக்கணும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பிரத்யேகமான பரிகார வழிபாடுகளை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஜோதிட ரீதியில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் விசேஷமான அந்த சிறப்பு வழிபாட்டு முறைகள், விசேஷமான அந்த நிவேதனங்கள், விசேஷமான சமர்ப்பணங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம் பின்பற்றுகிற போது ஒவ்வொருத்தருக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த 12 ராசிக்குள்ளதான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இருப்பாங்க. 12 ராசி 27 நட்சத்திரங்களுக்குள்ளதான் எல்லாருமே பிறந்திருக்கணும், அதுக்குள்ளதான் இருப்பாங்க.
அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் நம்ம 12 வகைகளாக பிரித்து ஒவ்வொருவருக்கும் அவங்க எப்படிப்பட்ட சிவராத்திரி வழிபாடை செய்தால் அது சிறப்புற அமையும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். குறிப்பாக முதல்ல இருக்கக்கூடிய ராசி மேஷராசி. மேஷராசியை பொறுத்தளவில் அவங்களுக்கு 12ல ராகு இருக்கிறாரு, 6ல கேது இருக்கிறாரு. 6ல இருக்கக்கூடிய கேது பலவிதமான தொல்லைகளை, ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய பண விரயங்கள் அவங்களுக்கு வந்திருக்கு. தேவையில்லாத எதிரிகளினுடைய பிரச்சனையும் இருந்திருக்கும். இப்போ இப்படிப்பட்டவங்க எல்லாருமே இந்த சிவராத்திரியில சிவனை வழிபடுகிற பொழுது அவங்க அதிலிருந்து விடுபடுவதற்கான பெரிய வாய்ப்புகள் இருக்குது. சிவபெருமானை நாம பக்தியோடு வழிபட வேண்டும். குறிப்பாக சிவராத்திரி அன்னைக்கு சிவாலயங்களுக்கு நாம சில தானங்களை கொடுக்கறதன் மூலம் நம்ம துன்பங்கள் பலவற்றையும் நம்மளால குறைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பா மேஷராசிக்காரர்கள் எல்லாருமே தானியங்கள், அரிசி, துவரம்பருப்பு போன்ற தானியங்களை அவங்க சிவாலயங்களுக்கு தானம் கொடுக்கணும். முடிந்தவர்கள் நல்லெண்ணெய், அதாவது சமைப்பதற்குண்டான எண்ணெயை நீங்க சிவராத்திரி அன்னைக்கு காலையிலேயே கோவிலில் போய் இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா எப்படியும் நிவேதனங்கள் மாலையில 4 கால வேளைக்கும் நிவேதனங்கள் தயாராகும். அதற்கு அந்த அரிசியும் பருப்பும் எண்ணெயும் பயன்படும். எனவே மேஷராசிக்காரர்கள் இந்த 3 பொருள்களை தானமாக சிவாலயங்களுக்கு சமர்ப்பிப்பது ஆகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவில் அவங்க சுக்கிரனினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள். அவங்க ராசியில தான் இப்போ குரு பகவான் இருக்கிறாரு. வரக்கூடிய ஆண்டு அவங்களுக்கு ரொம்ப அபரிமிதமான ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே சுக்கிரன் என்பவரை அந்த வெள்ளை நிறம்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட பொருள்களை அங்க தானமாக கொடுக்கணும். இறைவன் எங்கெல்லாம் வெள்ளீஸ்வரர் என்கிற பெயரோட அருள்பாலிக்கிறாரோ அந்த தலத்திற்கு முடிந்தால் போகணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல வெள்ளீஸ்வரர் அப்படிங்கிற இறைவன் இருந்தாருன்னா நீங்க அந்த தலத்துல போய் நீங்க வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமான சிவராத்திரியாக உங்களுக்கு அமையும். வரக்கூடிய ஆண்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இவர்கள் செய்ய வேண்டிய தானம் பன்னீர் சமர்ப்பணம் பண்ணலாம், பால் சமர்ப்பணம் பண்ணலாம், இளநீர் சமர்ப்பணம் பண்ணலாம். இப்படி திரவ பொருள்களாக அவர்கள் சமர்ப்பணம் செய்யும் போது அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் சுப காரியங்கள் கூடி வரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்கு புத பகவான் தான் அதிபதி. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ 12ல குரு பகவான் இருக்கிறார். குருவினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இப்போ ரொம்ப தேவை. இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் அவர்களுக்கு ஜென்மத்திலேயே வந்துடுறாரு. அப்போ சிவபக்தி, சிவ வழிபாடை அடுத்த ஓராண்டுக்கு இடைவிடாமல் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது மிதுன ராசிக்காரர்களாக தான் இருக்கிறார்கள். அவங்க கட்டாயம் சிவ வழிபாடை செய்தே ஆகணும். இந்த சிவராத்திரியை பொறுத்தளவில் அவங்க கையில் வில்வம் எடுத்துக்கொண்டு சிவாலயத்துக்கு போகணும். அவங்க சிவாலயங்களுக்கு சென்று சமர்ப்பணம் செய்கிறது ரொம்பவே விசேஷமாகும். சுவாமிக்கு வஸ்திரம் சமர்ப்பணம் பண்ணணும். சுவாமிக்கு மேலே போடுறதுக்கு வேஷ்டி, அங்கவஸ்திரம் போன்ற விஷயங்களை சமர்ப்பணம் பண்ணணும். அடியார்களுக்கு வாங்கி கொடுக்க முடிந்தால் அது இன்னுமே சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக அமையும். இந்த பரிகாரமும் சிவ வழிபாடும் பக்தியும் உங்களை அடுத்த ஓராண்டுக்கு அற்புதமான கதியில நடத்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள், சந்திரனினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். ஜலராசியான அந்த கடகராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே சிவபெருமானுக்கு திரவியங்களாக சமர்ப்பிக்கணும். கரும்பு சாறுல அபிஷேகம் செய்வித்து அதை கண்ணால காண்பது ரொம்பவே பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். நீங்க சந்தனம் சமர்ப்பணம் பண்ணலாம், பால் சமர்ப்பணம் பண்ணலாம், இளநீர் சமர்ப்பணம் பண்ணலாம், பன்னீர் சமர்ப்பணம் பண்ணலாம். இப்படி திரவ பொருள்களை சிவாலயங்களுக்கு கொடுப்பதன் மூலம் அற்புதமான பலன்கள். நம்ம கொடுத்துட்டு வந்துடக்கூடாது. நான் என் கடமை கொடுக்க சொன்னாங்க, கொடுத்தேன் வந்துட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அங்கேயே இருந்து அந்த அபிஷேகத்தை எல்லாம் நம்ம கண்ணால காணணும். அதை காண்கிற பொழுது நம்மளுடைய குறைகள் எல்லாம் நீங்கும். கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலத்துல சனி பகவான் விலக போகிறார். சனியும் சூரியனும் இப்போ இந்த சிவராத்திரி அன்றைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். வரக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் விலக போகிறார். ஆனா ராகு 8ஆம் இடத்துக்கு வந்துட போறாரு. இந்த காலகட்டம் ஒரு 60% நன்மையும் 40% கொஞ்சம் அவர்களுக்கு நிலையற்ற தன்மையையும் தரக்கூடிய காலமாக அமைகிறது. அப்படிங்கிறதுனால சிவபெருமானை பிடிச்சுக்கணும். சந்திரன் சிவனை பிடித்துதான் தன் சாபம் நீங்க பெற்றார். அதனால சந்திரமௌலீஸ்வரர் இறைவன் தன்னுடைய தலையிலே சந்திரன் சூடி இருக்கிறார். அப்படி அவர் சந்திரமௌலீஸ்வரராக அருள்பாலிக்கக்கூடிய தலம். அப்படி இருக்கக்கூடிய இறை மூர்த்தத்தை சென்று தரிசனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் இந்த திரவ பொருள்களையும் சமர்ப்பணம் செய்யணும். அப்படி செய்கிற பொழுது அற்புதமான சிவராத்திரியாக இந்த சிவராத்திரி உங்களுக்கு அமையும். வரக்கூடிய காலமும் நற்பயன்களால் நிறைந்திருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவில் இப்போது 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கண்டக சனி தான். அதற்கடுத்து அவர் போகக்கூடியது 8ஆம் இடம், அதுவும் உங்களுக்கு அஷ்டம சனி தான். அப்போ சிவனை பிடித்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்கள்ல முதன்மையானவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அப்படிதான் நம்ம சொல்லணும். சிவ வழிபாடும் சிவநாமமும் எப்போதும் அவர்கள் நாவில் இருந்துகிட்டே இருக்கணும். எல்லா சனிக்கிழமைகள்லையும் அடுத்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் எல்லா சனிக்கிழமையிலையும் சிவபெருமானை கட்டாயம் சென்று வழிபடணும். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம், நீங்க எங்கேயோ இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்லலை.
பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போகணும். வீட்டில் சிவலிங்கம் வைத்திருந்தாலும் படங்கள் வைத்திருந்தாலும் நாம் அங்கே வழிபாடுகள் செய்தாலும் கட்டாயம் சனிக்கிழமை சனிக்கிழமை காலையிலேயோ மாலையிலேயோ சிவாலயம் சென்று வழிபடணும். அப்போதான் உங்களுக்கு சிவனினுடைய அந்த கவச்சம் கிடைக்கும். அப்படி கிடைக்கிற பொழுது சனி பகவானால எந்த கெடுதலையும் உங்களுக்கு செய்ய முடியாது, நற்பலன்களை தான். ஏன்னா ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. எனவே உங்களுக்கு நற்பலன்கள் மிகும். இன்னும் அதிகமான நற்பலன்களை பெறுவதற்கு பூஜைக்கு தேவையான விபூதி அபிஷேகம் காண்பதற்கு கண்கோடி வேண்டும். அப்படிப்பட்ட விபூதி அபிஷேகத்திற்கான விபூதியை சமர்ப்பணம் பண்ணணும். மேலும் முடிந்த அளவுக்கு வஸ்திரங்களை தானம் பண்ணணும். வில்வ மாலை கையில் எடுத்துட்டு போறது ரொம்ப நல்லது. இந்த நாகலிங்க பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாகலிங்க பூ கிடைத்ததுன்னா ரொம்ப விசேஷம். செண்பக மலர் கிடைத்தால் ரொம்ப விசேஷம். இந்த மலர்களை வாங்கி கொண்டு போய் சிவாலயங்களில் கொடுத்து அதை அர்ச்சிக்கப்படுவதை பார்த்து நம்ம கண்குளிர தரிசனம் செய்தால் இந்த சிவராத்திரி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள சிவராத்திரியாக அமையும். வரக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு ரொம்ப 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 சுபகாரியங்களால் நிறைந்திருக்கக்கூடிய காலமாக அமையும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ கேது ராசியில இருக்கிறாரு. இன்னும் ஓரிரு மாதங்கள் கழித்து அவர் 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார், 6ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். எனவே இது ஒரு அளவுக்கு சாதகமான அம்சம் என்றாலும் 7ஆம் இடத்துக்கு சனி வந்து விடுவது அவ்வளவு நல்ல விஷயம் அல்ல. அப்போ என்ன செய்வது? இருப்பதிலேயே சிறந்த பரிகாரம் எதுவோ அதை நாம செய்யணும். அப்படி என்ன சிறந்த பரிகாரம் இந்த உலகத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா, அன்னதானம் தான் இருப்பதிலேயே உயர்ந்த தானம். எந்த தானமும் கொடுக்க முடியாத திருப்தி பலனை தரக்கூடியது அன்னதானம். நீங்க எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும், தங்கத்தை கொடுத்தாலும், பொருளை கொடுத்தாலும் மக்கள் போதும்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்க அன்னதானம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒரு திருப்தியும் ஏற்பட்டு விடும். அப்படிப்பட்ட உயர்ந்த பரிகாரத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த சிவராத்திரியில செய்யணும். சிவாலயத்துல நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு இடையிலே வரக்கூடிய அந்த நிவேதன நேரங்கள்ல தயிர் சாதத்தை நிவேதனம் செய்யணும். தயிர் சாத நிவேதனம் செய்து அதை அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு 1000 பேருக்கு கொடுங்கன்னு இல்லை, 100 பேருக்கு கொடுங்கன்னு இல்லை, ஒரு 13 பேருக்கு கொடுக்க முடியுதான்னு பாருங்க. அப்படி ஒரு 13 பேருக்கு உங்களால் கொடுக்க முடிந்தால் அது உங்களுக்கு பெரிய பாக்கியமாக இருக்கும். எனவே நிறைய இருந்தால் தான் செய்ய முடியும்னு இல்லை, இருக்கிறதுல எவ்வளவு செய்ய முடியுமோ, திருப்தியாக செய்ய முடியுமோ, பக்தியாக கொடுக்க முடியுமோ அவ்வளவு பக்தியாக கொடுப்போம் என்று சொன்னால் நமக்கு நற்பலன்கள் நிறைந்திருக்கும். வரக்கூடிய ஆண்டு கன்னிராசிக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக அமைந்திருக்கும். அடுத்ததாக துளாராசி. இவர்களும் சுக்கிரனினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர் தான். சுக்கிரன் என்றாலே நமக்கு வெண்மை நிறம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். எனவே இவர்களுக்கு பால் என்பது ரொம்ப சிறந்த பரிகார பொருளாக இருக்கும். துளாராசியை பொறுத்தளவில் இப்போ இருக்கிற காலகட்டம் கொஞ்சம் சிரமமான காலகட்டமாக இருந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு அமோகமான ஒரு காலகட்டம் வருது. நம்மோடு இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த காலகட்டத்தில் நாம அபரிமிதமான பலனை பெறலாம். நாம ஒரு முயற்சி செய்தோம்னா இறையருள் இருந்தால் 100 மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் துலாத்துக்கு வருது. அதை நாம பயன்படுத்தி கொள்வதற்காக இப்போது சிவாலயங்களுக்கு பாலபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கணும். பாலபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேக காட்சியை கண்ணார தரிசனம் பண்ணணும். ருத்ராட்சம் வாங்கி சிவன் அடியார்களுக்கு கொடுக்கணும். இது ஒரு பெரிய பரிகாரம், பெரிய பரிகாரம். எவ்வளவு வினைகள் இருந்தாலும் அதை முற்றிலும் நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம். நிறைய பேர் வீட்டில் சுபகாரியங்கள் தள்ளி போய்கிட்டே இருக்கும், காரணமே தெரியாது, எத்தனையோ பரிகாரங்கள் செய்திருப்பாங்க. ஆனால் இந்த ருத்ராட்ச பரிகாரத்தை செய்யும்போது ருத்ராட்சத்தை சிவராத்திரி என்று சிவனடியார்களுக்கு ஒருவருக்கோ இருவருக்கோ எத்தனை பேருக்கு உங்களால் முடியுமோ அத்தனை பேர்களுக்கு நீங்கள் அதை கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தடைகளெல்லாம் நீங்கும். நீங்கள் நினைத்தபடியான வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசியும் செவ்வாய்க்குரிய ராசி தான். ஆனால் இந்த ராசியில சந்திரனானவர் நீசமாக கூடியவர். அதனால எப்பவுமே விருச்சிக ராசிக்காரர்கள் உடனடியாக ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கேட்டு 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 முடிவுகளை மாற்றி மாற்றி சரியான ஒரு முடிவை எடுக்க ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் அது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் இப்போது தொடங்க இருக்கிறது. அந்த காலகட்டத்தை அவர்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு அவர்கள் அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குது. எல்லாராலையும் இது முடியுமான்னு தெரியல. ஆனால் யாரெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே எங்களுக்கு கை கூடலை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் எளிமையான ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லுறேன். படிகத்தில் லிங்கம் இருக்கும், சின்ன அளவுல இருந்து பெரிய அளவு வரைக்கும் இருக்கும். ஆனால் வீட்டில் வைத்து பூஜை பண்ணக்கூடியதுன்னா ஒரு 6 அங்குலத்தில் இருக்கக்கூடிய லிங்கமாக இருந்தால் பரவாயில்லை. நல்ல சிவனடியார் ஒரு ஸ்படிகலிங்கம் வாங்கி கொடுத்தா தினமும் அதற்கு அபிஷேகம் பண்ணி நான் வழிபாடு செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யாராவது ஒரு அடியார்களை பிடிச்சு அவங்களுக்கு இந்த ஸ்படிக லிங்கத்தை நீங்க தானமாக கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஓஹோன்னு இருக்கும். வரக்கூடிய காலகட்டத்திற்கு இது ஆகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். மனதில் இருக்கிற குழப்பங்கள்லாம் நீங்கும். இந்த தேவையற்ற தடுமாற்றங்கள் இருக்கவே இருக்காது. வாழ்க்கை அற்புதமான ஒன்றாக மாறும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவில் இவர்கள் குருவினுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ராசிக்காரர்களாக இருக்கிறார்கள். தனுசு ராசியைச் சேர்ந்த எல்லாரும் குரு பகவானுக்கு ரொம்ப பிரியமான சமர்ப்பணங்களை நாம் செய்யணும்.
சிவன் அபிஷேக பிரியர் தான். அதனால இரண்டாவது காலத்துல சிவபெருமானையே நாம தட்சிணாமூர்த்தியாக தான் நாம தரிசனம் பண்ணுவோம், அவருக்கு வழிபாடுகள் செய்வோம். அப்ப இரண்டாவது காலத்துல நடக்கக்கூடிய அந்த அபிஷேகங்களுக்கு அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுக்கணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான ஒரு பரிகாரமாக விளங்க போகிறது. எதிர்காலத்திற்கு வளம் சேர்க்கக்கூடிய ஒரு பரிகாரமாக மாறப்போகிறது. இளநீர், பால், பன்னீர், சந்தனம், இப்படி என்னென்ன அபிஷேகங்கள் உண்டோ அதற்கான அபிஷேக பொருள்களை எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கணும். ஒரு பொருள் ரெண்டு பொருள் இல்லை, உங்க சக்திக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளவு பொருள்களை வாங்கி கொடுக்கிற பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வந்துருவாரு. இப்பொழுது 6ல உங்களுக்கு குரு பகவான் மறைஞ்சிருக்கிறாரு. அவர் அடுத்து ஒரு 3 மாதம் 2 மாதம் கழித்து அவர் 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். எப்படி பார்த்தாலும் நமக்கு கெடுபலன்கள் குறையணும், குருவினுடைய ஆசி பரிபூர்ணமாக வேண்டும் அப்படின்னு சொன்னா அந்த இரண்டாம் கால பூஜைக்கு அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகங்களை கண்ணார கண்டோம் என்று சொன்னால் நமக்கு சகல விதமான நன்மைகளும் சேரும். கிரகம் எதுவுமே நமக்கு கெடுதல் செய்ய முடியாது. அடுத்ததாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த அளவுல கடந்த ஆண்டுகள்ல ரொம்ப சிரமங்கள்ல இருக்கிறாங்க. அந்த சிரமங்கள் எல்லாம் இப்போ விடுபடுறதை நீங்க உங்க கண்ணால பார்ப்பீங்க. பல நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில வர தொடங்கி இருக்கும். அதை நீங்க சென்ஸ் பண்ணுவீங்க. அடுத்து 2 மாதங்கள் கழித்து எல்லாமே உங்களுக்கு மாறக்கூடிய நிலை இருக்குது. சனி பகவான் விலகுகிறார். ஆனாலும் நீங்க என்ன பண்ணணும், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சனி பகவான் 3வது இடத்துல இருக்கிறாரு. அந்த சனி பகவானால உங்களுக்கு தீமைகள் எதுவும் இனி ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் முன்னெச்சரிக்கையாக சிவாலயங்களுக்கு விளக்கேற்றுவதற்கு நல்லெண்ணெய் வாங்கி தரணும். விளக்கேற்றுவதற்காக சமையலுக்கு வாங்கி கொடுக்கிறது ஒரு வகை, விளக்கேற்றுவதற்கு வாங்கி கொடுப்பது மற்றொரு வகை. நல்லெண்ணெயில் விளக்கேற்றுவது தான் ரொம்பவே விசேஷம். இல்லை என்று சொன்னால் நெய்யில் விளக்கேற்றலாம். ஸோ நெய்யோ நல்லெண்ணெய்யோ வாங்கி கொடுத்து சிவாலயங்களில் போய் நாமளே விளக்கு ஏற்றி அதை கண்ணால் கண்டு தரிசனம் செய்து பிறகு சிவாலய தரிசனமும் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தை நம்மால் காண முடியும். அடுத்ததாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் இப்போதைக்கு ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறாரு, 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ரொம்பவே ஒரு கடுமையான காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் எல்லாரும் சிக்கி இருக்கிறாங்க. இப்போ 2ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்குது, ராகு, புதன், சுக்கிரன் இருக்குது. அப்ப என்ன பண்ணணும், மற்ற கிரகங்களினுடைய பலனை நாம பெற்று அவர்களுடைய ஆசையால இந்த கடினமான காலத்தை கடக்கணும். சனி பகவான் 2 மாதம் கழித்து அவர் என்ன பண்ணிடுறாரு, 2ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. குரு பகவானும் 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ நிலவரம் நமக்கு கலவரம் இல்லாமல் மாறும். ரொம்ப நல்ல பலன்களை எல்லாமே கொடுக்கக்கூடியதாக அமையும். இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் எல்லோரும் இந்த ஆண்டு சிவராத்திரியில வில்வம் வில்வ மாலையை வாங்கி சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். விபூதி அபிஷேகத்தை கண்ணால காணணும். கோவிலுக்கு விபூதி பாக்கெட்டுகள் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். கூடவே முல்லை மலர் கிடைச்சதுன்னா வாங்கி சிவாலயத்தில் வாங்கி சிவனுக்கு போட்டு அழகு பாருங்க. அப்படி பார்க்க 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 நம் வினைகளெல்லாம் தீரும். கிரகங்கள் தரக்கூடிய தொல்லைகள் எல்லாம் முற்றிலுமே நீங்கும். நிறைவாக நம்ம பார்க்க வேண்டியது மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவில் அவர்கள் குருவினுடைய ராசிக்காரர்கள், குருவினுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு எந்த பெரிய கெடுதலும் வர முடியாது. இப்போ சனி பகவானே குருவினுடைய வீட்டுக்கு வந்தாலும் அது முழுமையாக சனி பகவானாகவே அவர் அங்கே இருக்க முடியாது. காரணம், அது குருவினுடைய வீடு. அப்போ குரு பகவானை நாம் திருப்தி பண்ண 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 சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் எதிர்காலத்தில் நமக்கு முற்றிலும் விலகும். குருவை திருப்தி பண்ணணும், சனி பகவானை திருப்தி பண்ணணும், எல்லாத்துக்கும் ஒரே வழி சிவ வழிபாடு தான். சிவராத்திரி வழிபாடை நம்ம முழுமையாக இரவு முழுவதும் விழித்திருந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி 4 கால பூஜையும் நாம் பார்த்தாலே நம்ம வினைகள் எல்லாம் நீங்கிவிடும். அடுத்த வருஷம் ரொம்ப புத்துணர்ச்சியோடு நாம் செயல்பட முடியும். குறிப்பாக மீனராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு சொன்னால் அன்னதானம் செய்வது ரொம்ப சிறந்த பரிகாரமாக இருக்கும். சிவாலயங்களில் 6 கால பூஜைகள் நடக்கும். அந்த 6 கால பூஜைகளில் ஏதாவது ஒரு காலத்துக்கு அந்த பூஜை காலத்துக்கு என்ன தேவையோ எல்லா பொருள்களையும் வாங்கி ஒரு காலத்துக்கு எவ்வளோங்க செலவாகும் கம்ப்ளீட்டாக நான் தரேன். நீங்கள் பெரிய பெரிய கோவிலெல்லாம் போய் அதை கேட்டிங்கன்னா தான் பல ஆயிரங்களில் கேட்பாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய சிவாலயம், அந்த சிவாலயத்தில் போய் உங்ககிட்ட இருக்கிறத கொடுத்து இந்த கால பூஜைக்கு என் பேரில் சங்கல்பம் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கும் பல சிவாலயங்களில் அப்படி தேவைகள் இருக்குது. பூஜைக்குரிய பொருள்களும் எண்ணெயும் திரியும் வஸ்திரமும் இல்லாத சிவாலயங்கள் பல இருக்குது. அப்படிப்பட்ட சிவாலயங்களை தேடி சென்று அந்த சிவாலயத்தில் ஒரு கால பூஜைக்கான பொருள்களை கொடுத்து அங்கே பூஜை நடக்கிறத பார்த்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு சகல விதத்திலும் பரிபூரணமான வெற்றி தரக்கூடிய வருடமாக அடுத்த ஆண்டு அமையும் இந்த சிவராத்திரி அதுக்கான அடிகோலும். நேர்களே, இந்த வருடம் சிவராத்திரி ஒரு அற்புதமான நாள் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். வரக்கூடிய கிரக நிலவரங்களையும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் அடிப்படையாக கொண்டு ஒரு எளிய பரிகாரங்களை சொல்லியிருக்கிறேன். வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த பரிகாரங்களை செய்யுங்க. ஐயா, என்னால் இதை செய்ய முடியாது, இப்போ எனக்கு இந்த பொருளாதார வசதிகள் எதுவுமே இடம் கொடுக்காது அப்படின்னு சொன்னா குறைந்தது 2 காலமாவது சிவராத்திரி இரவுல சிவாலயத்தில் தங்குங்க, இறைவனை தரிசனம் பண்ணுங்க, வழிபடுங்க. அதுவே நமக்கு பெரும் பலத்தை தரும், மேன்மேலும் வாழ்க்கையில் நம்மை உயர்த்தும். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது சைலபதி.